ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று வளர்பிறை சஷ்டி. முருகப்பெருமானுக்கு இந்த ஆறு பொருட்களால் அபிஷேகம் செய்யுங்கள், கந்தன் கேட்டதையெல்லாம் தருவார் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? இந்த ஆறு பொருட்கள் என்னென்ன, என்ன தீபம் ஏத்தணும், எந்த நேரத்துல வழிபாடு செய்யணும், என்ன நெய்வேத்தியம் வைக்கணும் அப்படிங்கிறத பத்தி விளக்கமாக நாம இந்த பதிவுல பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இன்றைய நாள் அப்படிங்கிறது சஷ்டி, அதுவும் வளர்பிறை சஷ்டியாக வருகிறது. சஷ்டியில முருகப்பெருமானை விரதம் இருந்து வழிபாடு செய்பவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. குழந்தை வரத்திற்காக விரதம் இருந்து நீங்க வழிபாடு செய்யறீங்க அப்படின்னாலும் தாராளமாக நீங்கள் இந்த விரதத்தை இருந்து கொள்ளலாம். அதே மாதிரி இன்றைய தினத்துல வரக்கூடிய சஷ்டி பாத்தீங்கன்னா சனிக்கிழமையோடு நம்மளுக்கு வருது. சனி பகவானால் ஏற்படக்கூடிய தொல்லைகள் நிறைய கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறீங்க, சனி தசை நடக்குது, அந்த மாதிரியெல்லாம் இருக்குது அப்படின்னா கூட சனிக்கிழமை நாட்கள்ல முருகப்பெருமானை வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப உத்தமம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கந்தனை நாம வழிபாடு செய்ய ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னாலே நம்மளுடைய கர்ம வினைகள் குறைய ஆரம்பிக்குது அப்படின்னு நான் நிறைய பதிவுல சொல்லியிருக்கேன். அதனால முடிந்த வரைக்கும் நீங்க எப்பெல்லாம் உங்களுக்கு டைம் கிடைக்குதோ அப்பெல்லாம் ஓம் சரவண பவ அப்படிங்கிற இந்த மந்திரத்தை சொல்லுங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு மந்திரம். இந்த ஆறு எழுத்து மந்திரத்தை நாம உச்சரிக்கும் போது எப்பேற்பட்ட தடைகளாக இருந்தாலும் அந்த ஆறுமுக பெருமானை வந்து அதை தகர்த்து எறிவார் அப்படிங்கிறது ஐதீகம். சரிங்க, இப்போ நாம வழிபாடு செய்ய போறோம். உங்க வீட்டுல வேல் வச்சிருக்கிறீங்க அப்படின்னா கூட இதுக்கு அந்த வேலுக்கு இந்த அபிஷேகத்தை செய்யலாம். இல்லைன்னா எங்களுக்கு வேலோட நாங்க முருகப்பெருமானுடைய விக்கிரகமே வச்சிருக்கோம் அப்படிங்கிறவங்க அதை அதுலேயும் நீங்க விக்கிரகத்திற்கும் இந்த அபிஷேகத்தை செய்யலாம். என்னென்ன பொருட்களால நாம அபிஷேகம் செய்யணும் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். முதல்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு சந்தனம். இந்த சந்தனம் அப்படிங்கிறது முருகப்பெருமானுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால பாத்தீங்கன்னா சந்தனத்தாலேயே அவருக்கு குளிர குளிர நிறைய அபிஷேகம் செய்வாங்க. அந்த அளவுக்கு சந்தன பிரியர் அப்படின்னே நாம முருகப்பெருமானை சொல்லலாம். இந்த சந்தனத்து கூட வந்து கொஞ்சம் ஜவ்வாது கலந்து நீங்க அபிஷேகம் செய்யும் போது இன்னுமுமே நம்மளுக்கு கூடுதல் பலனை தரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திருநீறு அபிஷேகம். இந்த திருநீறு அபிஷேகம் செய்வது ரொம்ப விசேஷம். அதனால இதையும் மறக்காம நீங்க இன்றைய நாள்ல இந்த திருநீறு அபிஷேகம் செய்வது ரொம்ப சிறப்பான ஒரு பலனை நம்மளுக்கு தரும். தீராத நோய்களை தீர்க்கும். அதற்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா பஞ்சாமிர்தம். முருகன் அப்படின்னாலே பஞ்சாமிர்தம் தான். ஒரு ரொம்ப பழமெல்லாம் கூட போட வேணாம், ரெண்டு வாழைப்பழம் நாட்டு சக்கரை போட்டு கூட நீங்க இந்த பஞ்சாமிர்த அபிஷேகத்தை நீங்க செய்யலாம். ரொம்ப விசேஷம். அப அதையும் நீங்க கொஞ்சம் எடுத்து வச்சு அதை நெய்வேத்தியமாகவும் நீங்க முருகப்பெருமானுக்கு படைக்கலாம். அப்புறம் பால், பால் பகைவனையும் விரட்டும். அதனால பால் அபிஷேகம் செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. நம்மளுக்கு மங்களகரமான வாழ்க்கையில விஷயங்கள் நடக்கணும் அப்படின்னாலும் இந்த பால் கொண்டு அபிஷேகம் செய்வது மிக மிக உத்தமம். அடுத்தது பார்த்தீங்கன்னா தயிர். இந்த தயிர்னால அபிஷேகம் பண்ணும்போது நம்ம நம்ம கர்ம வினைகளால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், கடன் பிரச்சனைகள் இது அனைத்துமே தீரும் அப்படிங்கிறது ஐதீகம். அதனால தயிர் வந்து நீங்க கண்டிப்பா அபிஷேகம் செய்யணும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா பன்னீர். சும்மா சின்ன டப்பாவா ஒரு டப்பா வாங்கினீங்கன்னா கூட போதும். பன்னீர் கொண்டு அபிஷேகம் செய்வது நம்மளுடைய வாழ்க்கையில பண வரவை அதிகப்படுத்தும், நம் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்களை விரட்டி அடிக்கும். இப்ப இந்த ஆறு பொருட்களையும் நீங்கள் அபிஷேகம் செய்து முடித்துவிட்டு அதற்கப்புறம் முருகப்பெருமானுக்கு ஆறு அப்படிங்கிற எண்ணிக்கையில சந்தன குங்குமம் எல்லாம் போட்டு வச்சுக்கோங்க. முருகனுக்கு செவ்வரளி மாலை கட்டி உங்க கையால போடுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. எங்களுக்கு வாய்ப்பில்லை, கட்ட தெரியாது அப்படிங்கிறவங்க நீங்க வாங்கி முருகப்பெருமானுக்கு தாராளமாக சாத்தி வழிபாடு செய்யலாம். சரிங்க, இப்ப என்ன தீபம் ஏத்தணும்? நிறைய பேர் வெற்றிலை தீபம் அது இதுன்னு, இது நம்ம ஆதி காலத்து முன்னோர் வழிபாட்டுல இருந்து இன்னமும் இந்த தீபத்தை தான் ஏத்தி நாம வழிபாடு செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இந்த தீபத்தை ஏத்தி முருகப்பெருமானை யார் ஒருவர் வழிபாடு செய்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளையும் முருகப்பெருமான் தீர்த்து வைப்பார் அப்படிங்கிறது ஐதீகம். அந்த அளவுக்கு விசேஷமான சக்திகள் இந்த தீபத்திற்கு உண்டு. என்ன தீபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷட்கோண தீபம். இந்த ஷட்கோணம் எப்படி போடணும் அப்படிங்கிறத நம்மளுடைய பதிவுலேயே நான் உங்களுக்கு கொடுத்துருக்கிறேன். அதையும் பார்க்காதவங்க செக் பண்ணி பாருங்க. நம்மளுக்கு ஸ்டார் போடுவோம் இல்லைங்களா, அதே தான் ச ர வ ந ப வ அப்படிங்கிற எழுத்தையும் எழுதிட்டு நடுவுல ஓம் அப்படிங்கிறதையும் அரிசி மாவால நீங்க வரைஞ்சிட்டு ஒவ்வொரு எழுத்து மேலையும் ஒரு அகல் விளக்கு நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏத்துங்கள். இதே மாதிரி ஆறு அகல் விளக்கு நெய் ஊற்றி நீங்க தீபம் போடணும். இந்த ஷட்கோண தீபத்தை ஏற்றி முருகப்பெருமானை வழிபாடு செய்யும் போது முருகனே நேரில் வருவார் அப்படிங்கிறது ஐதீகம். அதனால நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த ஷட்கோண தீபம் வரைஞ்சு இந்த தீபத்தை நீங்கள் ஏற்ற வேண்டும். அதற்கப்புறம் உங்களுக்கு என்ன பாராயணம் பண்ண தெரியும்? கந்த சஷ்டி கவசம் பாடுறீங்களா, பாடலாம். கந்த புராணம் தெரியும் அப்படின்னா அதை பாராயணம் பண்ணலாம். கந்த குரு கவசம் பாராயணம் பண்ணலாம். இது எதுவுமே எங்களுக்கு தெரியாது அப்படின்னா யூடியூப்ல நீங்க பாட விட்டு அதையாவது நீங்க கேட்டுக்கிட்டே இருப்பது கூட உங்களுக்கு அதிகப்படியான பலனை தரக்கூடியது. அதற்கப்புறமாக பார்த்தீங்கன்னா இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சொல்லலாம். எங்களுக்கு அந்த அளவுக்கு நேரம் இல்லை அப்படிங்கிறவங்க இருபத்தி ஏழு முறையாவது இந்த மந்திரத்தை சொல்லணும். ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ அப்படிங்கிற இந்த ஆறு எழுத்து மந்திரத்தை நாம வந்துட்டு சொல்லணும். இந்த ஓம் அப்படிங்கிற அடிப்படையில தான் இந்த உலகத்தையே படைத்து வந்து அந்த உலகமே ப அந்த அடிப்படையில தான் இயங்கிக்கிட்டு இருக்கிறது. அதனால இந்த ஓம் சரவணபவ அப்படின்னு சொல்லும்போது நம்ம அடி வயிற்றிலிருந்து வரக்கூடிய இந்த வார்த்தைக்கு அவ்வளவு சக்தி உண்டு. உங்களுக்கு என்ன பிரச்சனை வாழ்க்கையில இருக்குதோ அத்தனையும் பொடி பொடியாக்கிடுவார். வேல் கொண்டு வந்து வினைகளை எல்லாம் தீர்த்து வைப்பார் முருகப்பெருமான். அதனால இந்த மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை இல்லைன்னா நூத்தி எட்டு முறை இந்த மந்திரத்தை வந்து நீங்க கட்டாயம் சொல்ல வேண்டும். சொல்லிட்டு தீப தூப ஆராதனை எல்லாம் காட்டுவீங்க இல்லைங்களா, காட்டிட்டு நீங்க வந்து நெய்வேத்தியமாக என்ன வைக்கணும் அப்படிங்கிறத நான் மறந்துட்டேன், அதையும் நான் சொல்லிடுறேன். நீங்க பால் பாயாசம் வைக்கலாம், ரொம்ப முருகப்பெருமானுக்கு உகந்தது. சர்க்கரை பொங்கல் வைக்கலாம், அதுவும் ரொம்ப முருகப்பெருமானுக்கு உகந்தது. இந்த இரண்டுல எது உங்களுக்கு வசதியாக இருக்குதோ அதை வந்து நீங்க நெய்வேத்தியமாக வைக்கலாம். பஞ்சாமிர்தம் வைக்கலாம். இப்படி வச்சுட்டு முருகப்பெருமானை யார் ஒருவர் மனதார வழிபாடு செய்கிறார்களோ அவர்கள் வாழ்க்கையில் எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் முருகப்பெருமான் தீர்த்து வைப்பார். குழந்தை பாக்கியத்திற்காக நீங்க விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்யறீங்க அப்படின்னா நிச்சயம் முருகனே உங்களுக்கு குழந்தையாக வந்து பிறப்பார். இதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இப்ப விரதம் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா காலையில ஆறு மணிக்கு ஒரு டம்ளர் பால் வச்சு தீபம் ஏத்தி நீங்க உங்க விரதத்தை வந்து நீங்க ஆரம்பிச்சிடணும். மாலை ஆறு மணிக்கு மேலதான் நம்ம இந்த பூஜை வழிபாடுகள்லாம் செய்யறோம். அதனால நீங்க நெய்வேத்தியமாக முருகப்பெருமானுக்கு என்ன வச்சிருக்கிறீங்களோ அதையே நீங்களும் எடுத்துக்கொண்டு உங்களுடைய விரதத்தையும் நிறைவு செய்து கொள்ளலாம். ஒவ்வொரு சஷ்டி அப்பவும் நீங்க முருகப்பெருமானை இவ்வாறு நீங்க வழிபாடு செஞ்சுக்கிட்டே வாங்க. உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையே ஏற்படுத்தும். எங்க தொழில்ல பிரச்சனை, வீட்டுல பிரச்சனை, உறவுகளுக்கிடையே பிரச்சனை, வேலை கிடைக்க மாட்டேங்குது, இந்த மாதிரி எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, கந்த பெருமான் இருக்க கவலை எதுக்கு நம்மளுக்கு சொல்லுங்க பார்க்கலாம். அதனால கந்தனை வழிபாடு செய்யுங்கள். நிச்சயம் உங்களுடைய அனைத்து விதமான பிரச்சனைகளையும் முருகப்பெருமான் தீர்த்து வைப்பார்.
இப்போ நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்கும்.
இந்த ஆறு பொருட்களால் அபிஷேகம் பண்ணணும்னா எங்கள் வீட்டில் வந்து வெறும் படம் மட்டும்தாம்மா இருக்குது, வேலும் இல்லை விக்கிரகமும் இல்லை, நாங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னா உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்களுக்கு அபிஷேகத்திற்கு இந்த பொருட்களை நீங்க வாங்கி கொடுக்கலாம். ரொம்ப சிறப்பானது. அதனால நீங்க அதற்கெல்லாம் ஒன்றும் நீங்க கவலைப்பட வேண்டாம். சந்தனத்தால நீங்க பொட்டு வச்சுக்கலாம். திருநீரால நீங்க வந்துட்டு ஆஹ் திருநீரும் நீங்க ஒரு நீர்ல பன்னீர்ல கரைச்சி அதையும் நீங்க வச்சுக்கலாம். பஞ்சாமிர்தத்தை பிரசாதமாக வைங்க. பாலை தை பாலை வந்து ஒரு டம்ளர் பால் அதுல தேன் கலந்து வைப்பது அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம். அதையும் நீங்க வச்சுக்கலாம். தயிரும் ஒரு கப்பில் போட்டு நீங்க பிரசாதமாக வைக்கலாம். இந்த மாதிரி பிரசாதமாகவும் வைத்து நீங்க வழிபாடு செய்யலாம். இல்லைன்னா உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்களுக்கும் இந்த பொருட்களை அபிஷேகத்திற்கு வாங்கி கொடுத்து அங்கு நடக்கக்கூடிய அபிஷேகத்துல கலந்து நீங்க முருகப்பெருமானை வழிபாடு செஞ்சுட்டு வரலாம். இப்படி செய்யும் போது நிச்சயம் முருகப்பெருமானினுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.